ஏலே முத்தே, என்னல பேசிக்கிட்டு இருக்க, என்னென்ன சொல்றான் பாருங்க அப்படின்ற மாதிரி என்னென்னமோ பேசுறியே, இது வந்து நியாயமா இருக்கா? உன்னால ஒரு விஷயத்த முடியலை, அது ஓப்பனா இல்லை என்னால் முடியலை, நான் வேணும் தான் விளையாடல, எனக்கு இதான் விருப்பம்னு சொல்லிட்டு போ. அதுக்கு நான் இப்படி ஒரு டீலை போட்டேன், அப்படி போட்டேன், அதை நீங்கள் மீறிட்டீங்க, நான் இப்படி பண்ணியிருப்பேன் அப்படி பண்ணியிருப்பேன், என்ன ராசா இதெல்லாம், என்ன இதெல்லாம்? இன்னுமா இந்த உலகம் உன்னை நம்பிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி இன்னுமா வந்து உன்னை எல்லாரும் நம்பணும்னு நினைக்கிறேன். உள்ள Raayan வந்து சரியான கேள்வியை முத்துக்குமரன் கிட்ட கேட்கிறாப்புல, அதுக்கு அந்த மனுஷன் கிட்ட பதிலே இல்லை. மஞ்சரிக்கும் புரிஞ்சு போச்சு, ஜாக்லினுக்கும் புரிஞ்சு போச்சு. இன்னைக்கு நடந்த இந்த கேப்டன்சி டாஸ்க்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் வந்து, அதாவது இங்க ராணுவ தான் கேம் சேஞ்சர்னு சொல்றாங்க, கிடையாது, முத்துக்குமரன் தான் கேம் சேஞ்சர். முத்துக்குமரன் தான் இதுல மாஸ்டர் மைண்டு. பயங்கரமான கேம் கேம் ஆடிட்டு ஆமா நான் கேம் ஆடினேன்னு சொல்லி ஒத்துக்கோ, அவன் தான் உண்மையான ஆம்பளை. அதை ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லாம நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், இது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஏன்ப்பா ஏன்? முதல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சதுங்க. இந்த நடந்து முடிஞ்ச பிறகு தான் என்ன ஃபர்ஸ்ட் ப்ரோமோல எதுக்கு இவங்க உட்காந்து ரூம்ல அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்தது. கிளியராக பார்க்கணும். நீங்கள் முத்து ஃபேனாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் நடுநிலையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக எத்தனை பேர் போகிறாங்க? Raayan, அதுக்கப்புறமா soundarya, பவித்ரா, தீபக், நாலு பேர். விஷாலுக்கு சப்போர்ட்டாக யார் போகிறாங்க? அன்சிதா, ஜெஃப்ரி, ரஞ்சித்து, அப்புறமா இவர் நம்ம அருண், நாலு பேர். முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டாக யார் போகிறாங்க அப்படின்னா ராணவ் மற்றும் இவர் மஞ்சரி. ராணவ முத்துக்கு சப்போர்ட்டாக அனுப்பி வைக்கிறதே Raayan தான். ஆனால் இந்த ராணவ் இந்த டாஸ்க்குக்கு ஆட்கள் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே விஷால் கிட்ட பேசிட்டு போயிட்டா நான் உனக்காகத்தான் வருவேன் அப்படின்னு அதை விஷால் ஜெஃப்ரி கிட்டயும் சொல்லிட்டான். அதாவது ராணவுடைய பிளான் என்ன அப்படின்னா, அவன் சுவாரஸ்யமாக ஒன்று பண்ணணும்னு சொல்லி முத்துக்குமரன் கூட இருக்கும் பொழுது பாதியிலே போய் இறங்கி ஓடி போய் இவர் கூட ஏறுறது தான் அவனுடைய பிளான். எதில்? விஷாலுடைய அந்த ட்ராலில் ஏறுறது தான் அவனுடைய பிளான். ஸோ ராணவுக்கு முத்துக்குமரனுக்கு விளையாடணுன்ற ஆசை கிடையாது. ஒரு அங்கே ஒரு கேம் ஆடி அப்படியே போய் விஷால் கூட சேர்ந்துடலாம் அப்படிங்கிறது தான் அவனுடைய திட்டம். ஏற்கனவே இங்கே பே விஷால் தான் கேப்டன் ஆகணும்னு சொல்லி ஏற்கனவே அவனுங்க பேசி வச்சுக்கிட்டானுங்க. இது முத்துக்குமரனுக்கும் தெரியல, ஜாக்லினுக்கும் தெரியல, சரிங்களா? ஸோ இது நடக்குது. இப்போ இந்த டாஸ்க் ஆரம்பிக்குது. இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜாக்லினும் முத்துக்குமரனும் ஒரு விஷயத்த பேசிக்கிறாங்க. அப்போ ஜாக்லின் போய் முத்துக்கிட்ட கேட்குறாங்க, ஆப்வியஸாக முத்தால ஜெயிக்க முடியாது, ஆப்வியஸாக முத்தால ஜெயிக்க முடியாது. ஏன்னா நானூறு கிலோ அப்படிங்கிறது இலக்கு, நானூறு கிலோ அப்படிங்கிறது இலக்கு. முதல்ல முத்துக்குமரன் கிட்ட போய் ஜாக்லின் பேசும் பொழுது ஒருவேளை ஒருவேளை ஒன் ஃபிஃப்டி கேஜி அப்படின்றத கொடுத்தாங்கன்னா நான் நாலு பேரை கொண்டு போய் சேர்க்குறேன். சப்போஸ் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க வந்து எக்ஸ்ட்ரா அவங்க கிட்ட ஆட்கள் இருந்தாங்கன்னா உங்கள் ஆளை எனக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நானூறு கிலோ அப்படின்னு பார்த்த பிறகு முத்துக்குமரன் ஜாக்லின் மறுபடியும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் ஜாக்லின் கிட்ட சொல்றாரு, ரெண்டு ரவுண்டு நீங்கள் வந்து விளையாடுங்க. ஒன்று நீங்கள் வந்து விஷாலை பீட் பண்ணிட்டீங்க, ரெண்டு ரவுண்டில் நீங்கள் விஷாலை பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே கண்டினியூ பண்ணீங்க. ஒன்ஸ் உங்களால் ரெண்டு ரவுண்ட் விளையாட முடியல, விஷாலை பீட் பண்ண முடியல அப்படின்னா நான் வந்துடுறேன், உங்கள் ஆட்களை எனக்கு சப்போர்ட்டுக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு முத்துக்குமரன் பேசினாப்புல. சரியா? இது வந்து பேசி வச்சுக்கிட்டு டாஸ்க்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது முதல்ல நம்ம ஜாக்லின் வந்து soundaryaவை ஏற்றிட்டு போகிறாங்க. போயிட்டு ஆஹா முதல்ல பவித்ராவை தான் ஏற்றிட்டு போகிறாங்க. பவித்ராவை போய் அந்த லைனில் டமார்னு கீழே போட்டு தள்ளி விட்டாங்க. பவித்ரா கீழே விழுந்துட்டாங்க. ரெண்டாவது soundarya. இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முத்துக்குமரன் விளையாடல போய் ஓரமாக உட்காந்துட்டாரு. இவர் நம்ம விஷாலும் ரெண்டு பேரை ஏற்றிக்கிட்டு வராப்புல, அவரும் ரெண்டு பேரை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஜாக்லினும் விஷாலும் ஒரே லெவலில் தான் போகிறாங்க. முன்ன பின்ன இருக்கு, ரொம்ப முடியாமல் தோத்துட்டேன் நான் நிற்கிறேன் அப்படின்லாம் வந்து ஜாக்லின் நிற்கல, அவங்களும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. நாலு பேரை கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. ஜாக்லின் நாலு பேரை கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா சும்மா நிற்கிறாங்க. ஜாக்லின் வந்து சேர்த்துட்டு சும்மா நிற்கிறாங்க. விஷால் ரஞ்சித்தை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது ரஞ்சித் பாதியிலே கீழே விழுந்துடுறாரு. அந்த ட்ராலி வந்து தட்டி கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து அதுக்கப்புறமா ட்ராலியை கொண்டு போய் அருணை எடுத்துட்டு போயிட்டு சேர்க்கிறாப்புல. அருணை கொண்டு போய் சேர்த்துட்டு கடைசியா ரஞ்சித்து மறுபடியும் ஸ்டார்டிங் லைன்ல இருந்து ஓடி போய் அவரை ட்ராலியில ஏற்றி உட்கார வச்சுட்டு அப்புறமா தான் விஷால் கூட்டிட்டு போறான். அது வரைக்கும் ஜாக்லின் சும்மா நிற்கிறாங்க, நாலு பேரை சேர்த்துட்டு. இப்ப முத்துக்குமரன் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், இந்த ரெண்டு பேரையும் நீங்க அங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கலாம். ஆனா முத்து வந்து அவர் சொல்ற வரைக்கும் போகக்கூடாது அப்படிங்கறது அவருடைய ஒரு திட்டம். மஞ்சரியை கூப்பிடுறாங்க, மஞ்சரியும் வரல. ராணுவ கூப்பிடுறாங்க, ராணுவம் வரல. இந்த நேரம் என்ன பண்ணுது, வெயிட் பண்றாங்க. ரெண்டு பேருமே வெயிட் பண்றாங்க. விஷால் வந்து கடைசியா ரஞ்சித்தை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் வெயிட் பண்றாங்க. ரஞ்சித் ஒன்ஸ் அங்க போய் அந்த பார்டர் லைன்ல சேர்ந்த பிறகு தான் மஞ்சரி போய் என்ன பண்றாங்கன்னா இவருடைய நம்ம ஜாக்லினுடைய ட்ராலியில ஏறுறாங்க. ராணுவ போயிட்டு விஷாலுடைய ட்ராலியில ஏறுறான். ராணுவ வந்து கொண்டு போய் சேர்த்துறான். ஜாக்லினுக்கு அந்த இடத்துல தெரிஞ்சிருச்சு இனிமே நம்மளால ஜெயிக்க முடியாதுன்ட்டு. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வெயிட் ஜாஸ்தி. இருந்தாலும் ஜாக்லின் மஞ்சரியை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் பஸர் அடிக்கல. முத்துக்குமரன் என்ன பேசினார்னா, இது பஸர் டு பஸர் டாஸ்க்கு, எவ்வளவு வேகமா நம்ம முடிக்கிறோமோ அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும், அதனால ஸ்பீடிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்லின் மஞ்சரியை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை, பஸர் அடிக்கல. மஞ்சரி தான் சொல்றாங்க பஸர் இன்னும் அடிக்கல, நீ என்னை கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் மறுபடியும் வந்து ஜாக்லின் வந்து மஞ்சரியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இது டாஸ்க்ல நடந்துச்சு, சரிங்களா? ஸோ இதை பத்தின ஒரு டிஸ்கஷன் வந்து உள்ள போய்கிட்டு இருக்குங்க. அப்ப ராணவ வந்து அப்ப Raayan வந்து கேட்கிறாரு, முத்துக்குமரன் நீங்க வந்து என்ன பிளான் போட்டீங்க ஆக்சுவலான்னு கேட்கும் பொழுது இவர் வந்து எல்லாருக்கிட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஜாக்லின் கேம் விளையாடிட்டா, கேம் விளையாண்டது முத்துக்குமரன், ஜாக்லின் கேம் விளையாடிட்டா, ஜாக்லின் கேம் விளையாடிட்டான்னு மொத்த பழியும் தூக்கி ஜாக்லின் மேலே இப்போ போட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஆக்சுவலா என்ன ஆச்சு அப்படின்னா முத்துக்குமரன் பிளான் என்னன்னா, ஜாக்லின் ஜெயிக்க கூடாது. ஜாக்லின் ஜெயிக்கணும்னு முத்து நினைச்சிருந்தா முதலாளா ராணவை அந்த பக்கெட்ல உட்கார வச்சு கொண்டு போய் அவர் வந்து சேர்த்து விட்டுருக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சரியை இவங்களுக்காக அனுப்பியிருக்கலாம். ராணவை வந்து கொண்டு போய் சேர்த்திருந்தாலோ இல்லை மஞ்சரியை கொண்டு போய் முத்துக்குமரன் ரெண்டு பேரையும் கொண்டு போய் சேர்த்திருந்தாலோ ஆட்டோமேட்டிக்கா இவங்க வின், யாரு? ஜாக்லின் வின். ஆனா அதை பண்ணாம இவர் வந்து ஹோல்டுல வச்சதுனால விஜய் விஷால் முந்திக்கிட்டாப்புல. இவருக்கு ஜாக்லின் ஒரு டஃப்பான ஒரு பிளேயர், ஜாக்லின் கேப்டன் ஆகக்கூடாது, அவங்க நாமினேஷனுக்கு வரணும், ஜாக்லின் வெளியில போகணும் அப்படிங்கிறது தான் முத்துவோடைய எண்ணம். ஏன்னா போன வாரத்துல இந்த நாமினேஷன் முடிவுகளில் ஜாக்லினை ஹாட் சீட்ல வச்சு சேவ் பண்ணாங்க. விஜய் விஷாலுக்கும் இவங்க தர்ஷிகா போயிருந்தாங்க. அஞ்சாவது ஆளாக தான் ஜாக்லின் சேவ் பண்ணாங்க. ஸோ முத்துக்குமரனுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, விஷால் ஒருவேளை கேப்டன் ஆயிட்டானா இந்த வாரம் ஜாக்லின் நாமினேஷன்ல வந்தா ஜாக்லின் போயிருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் முத்துக்குமரன் எண்ணம். இதை கிளியரா நீங்க புரிஞ்சுக்கணும். இதை தான் அவர் கேமா விளையாண்டார். அப்படியே நீ சொல்லியிருந்தீங்கன்னா நீ ஒரு நல்ல ஆம்பளை. ஆனா முத்துக்குமரன் என்ன ஒரு உருட்டு உருட்டுனா இருப்பாருங்க, அந்த உருட்டுலலாம் நான் மிரண்டு போயிட்டேன். Raayan வந்து Raayan தெரிச்சுட்டான், எப்பட்றா எப்பாடே என்னடா இஷ்டத்துக்குன்னு சொல்ற, அதாவது தன்னை ஒரு சூப்பர்மேன் அப்படின்னு உணர்கிறார் முத்துக்குமரன். இவர் என்ன சொல்றாரு, ஜாக்லின் வந்து முதல் ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்த்துட்டு அவங்க வந்து விஷாலை விட கம்மி டைம்ல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னா, விஷால் முதல்ல இவங்களுக்கு முன்னாடி விஷால் ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறமா தான் ஜாக்லின் ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்னா, இவர் வந்து உள்ள வருவாராம், கேம்குள்ள வந்து இவர்கிட்ட இருக்கிற ரெண்டு பேரையும் கொண்டு போய் சேர்த்துருவாராம். அதே மாதிரி ஜாக்லின் அவங்க கிட்ட இருக்க மீதி ரெண்டு பேரையும் இவங்களுக்கு அனுப்பணுமா, அந்த ரெண்டு பேரையும் கொண்டு போய் சேர்த்துருவாராம். அதாவது விஷால் ஆல்ரெடி ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்த்துருவாப்புல. இப்ப ஜாக்லின் ரெண்டு பேரை போய் சேர்த்து அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய ரெண்டு பேர் முத்துக்குமரன் டீமுக்கு வந்தா நாலு பேர், விஷாலுக்கு மீதி இருக்கிறது ரெண்டே பேர். விஷால் அந்த ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்க்கிற அந்த கேப்ல இவரு அந்த நாலு பேரையும் கொண்டு போய் சேர்த்திருப்பாராம். ஓலா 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 ஓலம்மா, இது எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்? நீங்க என்ன ஃபிளாஷா? மார்வல் காமிக்ஸ்ல டிசி காமிக்ஸ்ல வர ஃபிளாஷா இல்ல சூப்பர்மேனா? இது எப்படி இது சாத்தியம் சொல்லுங்க? ரெண்டு பேரை விஷால் கொண்டு போய் சேர்க்கிற கேப்ல நீங்க நாலு பேரை கொண்டு போய் சேர்த்துருவீங்க. ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு முத்துக்குமரன், என்னால முடியும், எனக்கு என் என் மேல எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. யோ நீ பக்காவா கேம் விளையாண்ட, ஜாக்லின் ஜெயிக்க கூடாதுன்றது உன்னுடைய எண்ணம். மஞ்சரி கிளியரா சொல்றாங்க, நீ ஜாக்லின் ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தா நீ ராணுவ முன்னாடியே கொண்டு போய் நீ அந்த டீம்ல சேர்த்து விட்டுருக்கலாம். சேர்த்து விட்டுருந்தா அப்படின்னா ராணுவால விளையாட முடியாது. நான் போய் ஜாக்லினுடைய இதுல உட்காந்துருப்பேன், ஸோ நாங்க ஜெயிச்சிருப்போம். ராணுவ கடைசியில போய் அங்க உட்காந்து போனதுனால தான் வெயிட் அதிகமாச்சு, இல்லைன்னா ஜாக்லின் தான் வின் ஆப்வியஸா. ஸோ இவங்க வந்து நூற்றி முப்பத்தி பதினாறு கிலோ என்னமோ, முந்நூற்றி பதினாறு கிலோ வந்து ஜாக்லின், முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோ வந்து விஜய் விஷால். அந்த அறுபத்தி ரெண்டு கிலோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், நம்ம இவர் ராணவ். ஸோ ராணவை கொண்டு போய் முத்துக்குமரன் முன்னாடியே சேர்த்துருந்தா ஆப்வியஸாக ஜாக்லின் வின். ஆனால் முத்து அதை பண்ணலை. முத்து உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். முத்து சொல்லிட்டான், நான் சொல்ற வரைக்கும் போகாதீங்கன்றதை சொல்லிட்டான். மஞ்சரிக்கிட்டையும் சரி ராணுவகிட்டையும் சரி சொல்லிட்டாப்புல.
சொல்லிட்டு சும்மா உட்காந்துட்டு ஜாக்லின் சும்மா நிற்கிறாங்க. அப்பதான் விஷால் நாலாவது ஆளை கூட்டு போறாப்புல. உங்களுக்கு சொல்றது நான் புரியுதா? ஜாக்லின் நாலு பேரை கொண்டு போய் சேர்த்துட்டு ரஞ்சித்தை கொண்டு போகும்போது விஷால் கீழே போட்டுறான். அந்த இடத்துல ஜாக்லினுக்கு ஒரு டைம் கிடைக்குது, அவங்க அதுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. ஜாக்லின் சும்மா நிற்கிறாங்க. ரஞ்சித்தை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஜாக்லினுடைய ட்ராலியில யாருமே ஏறலை, யாருமே ஏறலை. முத்துவுடைய பக்கா பிளான் கேம் சேஞ்ச் பண்ணது முத்துக்குமரன், ராணுவ கிடையாது. ராணுவோடைய பிளான் ஆல்ரெடி விஷாலுக்கு போகணும் தான். ஏன்னா அவன் அப்பயே பேசிட்டாங்க ரெண்டு பேரும். ஆனால் அவன் வந்து அவனை கேட்கும்போது உன் பிளான் வந்து விஷாலுக்கு போகணுன்றதான் உன் பிளானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு முத்துக்கு போகணும் அப்படிங்கிறதான் பிளான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவனும் போய் சொல்கிறான். ஸோ ஆக மொத்தத்தில் இப்போ முத்து வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு கேமை விளையாடிட்டு ஜாக்லினை போய் கார்னர் பண்ணுறாப்புல. எல்லார் மத்தியிலும் ஜாக்லின் ஒரு கேமை விளையாடிட்டா, ஜாக்லின் கிட்ட நான் ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தேன், அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டா, அதுக்கு சோம்படிக்கிறதுக்கு ஜெஃப்ரி ஜெஃப்ரி போய் பவித்ரா கிட்ட சொல்றாப்புல ஜாக்லின் ஒரு கேம் விளையாட்டாங்க, முத்துக்குமரன் கிட்ட வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதன்படி அவங்க செஞ்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்றான். அந்த பைத்தியக்காரனுக்கு ஒன்றும் புரியல. நல்லா நீங்க கிளியரா புரிஞ்சுக்கணும். இவங்க பேசுறது என்ன அப்படின்னா, விஷால் போறதுக்குள்ள நீங்க வந்து போயிட்டீங்கன்னா நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஒன்ஸ் உங்களால விஷால் போறதுக்கு முன்னாடி உங்களால ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்னா நீங்க எனக்கு கொடுத்துருங்க, நான் கொண்டு போறேன். முதல்ல அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு, அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு. அதைத்தான் Raayan கேட்டாப்ல, அது எப்படி முடியும், அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பாச்சே, நீ நாலு பேரை கொண்டு போறதுக்குள்ள அவன் ரெண்டு பேரை கொண்டு போக மாட்டானான்னு கேட்டா அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் கொண்டு போயிருவேன், விஷால் வந்து திணறிட்டான், விஷால் வந்து திணறிட்டான், அவன் ரெண்டு பேரை கொண்டு போறதுக்குள்ள நான் கொண்டு போயிருப்பேன். எப்படி இது? நீ என்ன அவ்வளோ பெரிய ஜித்தா? வாய் மட்டும்தான் வேலை செய்யுது முத்துக்குமரனுக்கு, வாய் மட்டும்தான். ஓப்பனா ஒத்துக்கோ, இதான் என் கேம் கேம் எனக்கு ஜாக்லின் வர்றதுல விருப்பம் இல்லை, ஆமான்னு சொல்லு, விஷால் வரட்டும். விஷால் வந்தா எப்படி, விஷால் வந்து இல்லைன்னா நாமினேஷன்ல போயிடுவான். அவருக்கு தேவை ஜாக்லின் போகணும். ஏன்னா போன வாரத்தில் நோட் பண்ணிட்டா போல ஜாக்லினை அஞ்சாவது இடத்துல சேவ் பண்றாங்க. நீங்க இந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஸோ முத்து பக்கா கேம் ஆடிட்டு எதுக்கு இந்த நாடகம்? நான் உங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட்டேன், டீல் போட்டேன், அவங்க தான் கிளியரா சொல்றாங்களே இது பசர் டு பசர் டாஸ்கே கிடையாது. அவன் நானூறு கிலோ பார்த்தோன்னே அவங்க சொல்லிட்டாங்க இது பசர் டு பசர் டாஸ்கே கிடையாதுன்னு சொல்லி. ரொம்ப விஷாலை விட பின்தங்கி ஜாக்லின் போனாங்கலாம் கிடையாது. ஜாக்லினும் ஃபாஸ்ட்டாக தான் போனாங்க, ஸ்பீடாக தான் போனாங்க. விஷால் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜாக்லின் முடிச்சிட்டாங்க. இது வந்து இந்த கூமுட்டை ஏற்றுக்கவே மாட்டான், அதை பற்றி கன்சிடரேஷனே இல்லை. நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ நீ வந்து ஜாக்லின் போனால் ஓகே, இப்போ நான் இல்லைன்னா ஜாக்லின் போட்டோம் அப்படின்ற ஒரு பரந்த மனசு வந்து முத்துக்குமரனுக்கு இருந்திருந்தா ராணுவ கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அதையும் செய்யலை. ஜாக்லின் சும்மா நிற்கும் போதும் கூட இவர் வந்து அவங்களோட டீம்மேட்ஸ் கிட்ட சொல்லலை. ஆனால் ஜாக்லின் சொன்னாங்க. ஜாக்லின் அங்கே போய் நிற்கும் பொழுது நான் ஒருவேளை ஸ்லோவாயிட்டேன், என்னால் முடியல அப்படின்னா எல்லாரும் முத்துக்குமரன் டீமுக்கு போயிருங்கன்னு சொல்லி ஜாக்லின் சொன்னாங்க. ஏன் அதை முத்துக்குமரனால சொல்ல முடியாதா?
உள்ள இருக்கும்போது பிக் பாஸ் பேசக்கூடாதுன்னு சொன்னாரு. எங்க பேசக்கூடாதுன்னு சொன்னாரு? அங்க டீம் பிரிக்கும் போது என் டீமுக்கு நீங்க வாங்கன்னு யாருமே நீங்க கூப்பிடக்கூடாது, அவங்களா தான் வரணுன்றத சொன்னாங்க. வெளியில வந்து இவங்களுக்கு நீங்க பேசக்கூடாதுன்னா பிக் பாஸ் சொல்லலை. நீங்க அந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொல்லலை, பேசலான்னு சொல்லலை, பேசக்கூடாதுன்னு சொல்லலை. இதுதான் முத்துக்குமரன் எப்பயுமே பண்ணக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன லூப் ஹோல்ஸை தனக்கு சாதகமா பயன்படுத்துகிறார். இது கேம் தானே, முத்துவோட கேம் தானேன்னு பார்த்தா ஆமா இது முத்துவோட கேம். ஆனா இங்க எங்க நம்ம கான்ட்ராடிக்ட் ஆகிறோம் அப்படின்னா, இது கேம்னு சொல்லி பேசிட்டு போ, அதுக்கு எதுக்கு ஒரு உருட்டல் ஒரு பெரட்டல், எதுக்கு அத்தனை போய், எதுக்கு அத்தனை பேரை கன்வின்ஸ் பண்றீங்க, ஏன்? அதுவும் இவர் பெரிய மகாத்மா அவரு, இவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து ஏன் வந்து விளையாடணும், என்னால ஜெயிக்க முடியாதுன்னப்ப நான் வந்து ராணவுக்கும் மஞ்சரிக்கும் விட்டு கொடுத்துட்டேன், அவங்க கேம் அவங்க விளையாடட்டும், நான் ஏன் அவங்க கேமை ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு சொல்றாப்புல. எத்தனை பொய் பேசுவேன், எத்தனை பொய் பேசுவேன். ஒரே பதில், எனக்கு ஜாக்லின் ஜெயிக்கிறதுல விருப்பம் இல்லை. ஸோ ஜாக்லின் நாமினேஷனுக்கு வந்தாங்கன்னா அவங்க இந்த வாரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஜாக்லின் எனக்கு ஒரு டஃப்பான ஒரு காம்படிட்டர். அந்த உண்மையை சொல்லிட்டு போனோம். அதை விட்டுட்டு எனக்கு விஷாலும் ஒன்று தான், ஜாக்லினும் ஒன்று தான், ரெண்டு பேருமே ஒரே தராசில் ஒரே தட்டில் தான் நான் பார்க்குறேன், ரெண்டு பேருமே எனக்கு டஃப்பான பிளேயர் அப்படி இப்படி நீங்கள் என்னென்னமோ பேசுகிறாருங்க முத்துக்குமரன். ஆனால் அம்புட்டும் பொய், அம்புட்டும் பொய். Raayan கிளியராக எக்ஸ்போஸ் பண்ணுறான். Raayan பயங்கரமாக பேசுகிறாப்புல. ஸோ உங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு முத்து அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆமாம் தப்பு. அது எப்படி நீங்களே சரி முத்துக்குமரன் ஃபேனாக இருக்கிற நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்தா சொல்லுங்கள், எப்படி ரெண்டு பேரை கொண்டு போய் சேர்க்குற கேப்பில் முத்துக்குமரனால நாலு பேரை கொண்டு போய் சேர்க்க முடியும்? இது சாத்தியமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அவரு? எனக்கு புரியலையே. ஸோ முத்துவுடைய டர்ட்டி கேம்னா இதான். கேம் நல்லா இருக்கு, இதுதான் என் கேம்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அங்கேயும் போய் சொல்லிட்டு பார்க்குற மக்கள்கிட்டயும் போய் சொல்லிட்டு எங்களுக்கு தான் கிளியராக தெரியுதே இதில் வந்து முத்துக்குமரன் என்ன கேம் ஆடினாரு சொல்லி. ராணுவ கேம் சேஞ்சர் இல்லைங்க, முத்து தாங்க கேம் சேஞ்சர். முத்து விஷால் ஜெயிச்சா ஓகே, எனக்கு ஜாக்லினா விஷாலான்னு வரும்போது முத்துவுடைய சாய்ஸ் விஷால். அதனால முத்து வந்து அங்கே அமைதியாக போய் ஓரமாக உட்காந்துட்டாரு. இதுதான் நடந்துச்சு, இதான் நடந்துச்சு. ஸோ இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் டீப்பாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முத்துவோடைய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு புரியும். இல்லைனா நீங்கள் எபிசோடு பாருங்கள், இன்ஸ்டா பாருங்கள், இல்லைனா வந்து ட்விட்டர் பாருங்கள். நான் வந்து கிளிப் கிடச்சா கூட இதில் நான் போட்டு விட்றேன், பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களோட முடிவுகளை சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.